அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் பலன்கள் மாறிக்கொண்டே இருக்குங்க. அந்த வகையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன், குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரும், சமீபத்தில் நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய கருத்துக்கள் தெரிந்துக்கணும் அல்லது உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நடக்குமா அப்படின்னாலாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு முதலாவதாக என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் மேஷராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அடைந்த அடைந்த மடை மடையில வரக்கூடிய கசிவு நீர் போல பணவரவு கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு இதனால நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுதுங்க. நண்பர்கள் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. என்னடா தொழிலுக்கு எப்ப பார்த்தாலும் எதிர்ப்புகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க கவலைப்படுறீங்களா? ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. இதே போல உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமும் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. விற்க வேண்டும் அப்படின்னு நினைத்த சொத்து விற்பனை தள்ளி கொண்டே போகலாம். தொழில் புதிய முதலீடுகள் செய்யலாம். அதே போல நீங்க எதிலுமே அகலக்கால் வைக்கிறது ரொம்பவே ஆபத்து. அதனால அப்படி வைக்காதீங்க. மேலும் நெருங்கிய உறவினர்களே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதனால நீங்க கவனமா இருங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது எச்சரிக்கையோடு இருங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்தோஷத்தில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல நேரமாக இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வேலைகள் ஆரம்பமாகும். சந்திரனுடைய நகர்வுகள் அவ்வளவு சாதகமானதாக இல்லை. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அனாவசியமான செலவுகளை குறைத்து கொள்வதும் வியாபாரத்துக்கு அதிக முதலீடு போட வேண்டிய கட்டாயமும் உங்களுக்கு ஏற்படலாம். அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு புதிய தொழில் தொடங்க திட்டம் போடுவீங்க. வியாபாரத்தில் அதிக லாபம் பார்ப்பீங்க. பெரியோர்கள் சந்திப்பு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் கூட வீழ்ந்து போவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் கேது ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மேலதிகாரிகளுடைய ஆதரவால வேலையில சாதகமான பலன்களை பெறுவீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. கவனமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அயராத முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மனைவி மக்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கலாம். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு. புதிய நகைகள் வாங்கி கொடுத்து மனைவியை நீங்கள் அழகு பார்ப்பீங்க. வியாபாரம் கண்டிப்பாக உங்களுக்கு சீராக நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களாக மாறி உதவி செய்யக்கூடிய விரோதிகள் கூட வருவாங்க. சம்பள உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சம்பள மாற்றம் கிடைக்கும். மேலும் மனதை கொள்ளையடித்த சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடி வரும். வியாபாரத்தில் மிகச்சிறந்த முன்னேற்றம் காண்பீங்க. தடைப்பட்ட காரியங்கள் சரளமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் புதிய யுக்திகளை புகுத்துவீங்க. உறவினர்களிடம் சற்று எட்டியே இருக்கிறது நல்லது. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சாதகமாக அனைத்துமே முடியும். மேலும் உங்களுக்கு கணவன் மனைவி உறவு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி. உங்களுக்கு கொப்பளிக்கக்கூடிய கோபத்தால் தேவையில்லாத விரோதம் உண்டாகலாங்க. வருமானத்தில் குறைவு இருக்காது. சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமானதாக இருக்கும். வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க. மனதை அறுத்து கொண்டிருந்த கவலைகள் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். பிரயாணங்கள் நல்ல ஒரு பலனையே கொடுக்கும். வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் புதிய சாதனை படைப்பீங்க. மேலும் உங்களுக்கு வீடு கட்ட நிலம் வாங்க வேண்டும் அல்லது புதிய வீடே வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கூட நிறைவேறி வரலாம். பொருள் சேதம் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. சகோதரர் வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பற்றிய கவலை உங்களுக்கு அதிகரிக்கலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. வெளிநாட்டு செய்திகள் மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் வியாபாரத்தை விருத்தி செய்யும். மேலும் போட்டி போட்டு வியாபாரத்தை நடத்துவீங்க. கடன் தொல்லைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவி உறவு இறுக்கமானதாக இருக்கும். மீது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் பொறு பொறுமையாக நடந்து கொள்வது அவசியம். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. துணிந்து காரியத்தில் இறங்குவீங்க. திடீர் பண வரவால திக்கு முக்காடி போவீங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்க உறவினர்களும் நண்பர்களும் முனைப்பு காட்டி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். மனைவியோடு நீங்கள் எந்த ஒரு மல்லு கட்டாமல் இருக்கிறது நல்லது. அடுத்ததாக கன்னிராசி. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்குங்க. பண வரவு அதிகரிக்கும். மனைவி மக்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வீண் அலைச்சல் குறையும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு புதன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள் வாங்குவீங்க. வாழ்க்கையில புதிய திருப்பம் உண்டாகலாம்.
வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனஸ்தாபம் உண்டாகலாம். அதனால நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்க. சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. வெளியூர்களில் இருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு தங்குவது மிகவும் நல்லது. உங்களுக்கு வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. மறைமுகமாக எதிர்ப்புகள் விலகி ஓடக்கூடிய சந்திரனுடைய நகர்வு உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. ஏதாவது ஒரு வகையில் மன சஞ்சலம் அதிகரிக்கலாம். உறவினர்களிடம் பேசும்போது கடுமையான வார்த்தைகளை கையாள வேண்டாம். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய காலகட்டம். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. தொழில் சுமாரானதாக நடக்கும். வியாபாரத்திற்காக அதிக செலவு செய்வீங்க. வெளியூர் பிரயாணங்களில் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். கேது பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அதிகாரிகள் உதவி செய்வாங்க. அரசாங்க வேலை தடை இல்லாமல் நடக்கும். அடுத்ததாக urchagam ராசி. எதிர்பாராத இடத்துல இருந்து உதவிகள் வந்து சேரும். புதிய நண்பர்கள் மூலமாக தொழிலை மேம்படுத்துவீங்க. வெளியூர் பயணங்களில் வயிற்று கோளாறுகள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவு கசப்பாகவே இருக்கும். பிள்ளைகளால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கலாம். பொருளாதாரம் கண்டிப்பாக மேம்படும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக பாராட்டு கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு மிகவும் அமோகமானதாக இருக்க போகுது. தொழிலை அக்கறையோடு நடத்துவீங்க. நண்பர்களுடைய உதவி உண்டு. உறவினர்களை அதிகம் நம்ப வேண்டாம். அடுத்ததாக தனுசு ராசி. எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் வியாபாரத்தில் பக்குவமாக நடந்துக்கணும். எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீங்க. மேலும் உங்களுக்கு மன சஞ்சலம் அடைந்து சிலருக்கு உடல் நல பாதிப்புகள் வரலாம். இது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி உறவு கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அரசு வேலைகளில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். அடுத்ததாக மகரம் ராசி. சிறிய முதலீட்டில் பெரிய லாபம் பார்ப்பீங்க. நீண்ட நாளாக பின்தொடர்ந்த ஒரு பெண்ணிடம் உங்களுடைய விருப்பத்தை சொல்லுவீங்க. உறவினர்களால் பண செலவு ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் தனியார் துறை ஊழியர்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். த உங்களுக்கு தங்குவது கஷ்டம். வியாபாரம் ஏற்ற இறக்கமோடு இருக்கலாம். இதே போல் உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பணத்தை சேமிப்பீங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. விரோதிகள் கூட விரும்பி வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் எதிர்பாராத வகையில் மேன்மை அடைவீங்க. அரசாங்க வேலைகளை தள்ளி போட வேண்டாம். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் சில சிக்கல்கள் வரலாம். சனி சொந்த வீடான கும்பத்தில் இருக்கிறாரு. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுவது மிகவும் நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தான தர்மங்களில் மன நாட்டம் கொள்ளும். சம்பள உயர்வு பெறுவீங்க. சில்லறை வியாபாரிகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. உங்களுக்கு மன ஆறுதலை தரக்கூடிய செயல்களை செய்யுங்க. பணத்தட்டுப்பாடு பயமுறுத்தலாம். அதை சாமர்த்தியமாக சமாளிங்க. தொழிலை எதிர்பார்த்த உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தவறான வழியில் பணம் சம்பாதிக்க முயற்சி செய்யாதீங்க.
ராகு ஒன்றாம் ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இல்லாதவங்களுக்கு உதவி செய்வீங்க. நுணுக்கமான வியாபாரம் பார்ப்பீங்க. வெளிவட்டார செல்வாக்கு உயரும். குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு செல்வீங்க. உரிய நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.